நடத்தும் <laughs> <laughs> సేపు సేపు చేంజ్ మలపరండు ఏంటా సేపు చేంజ్ మలపరా టూ పిండ అంటే మా కొర్లేమే మెయిన్ కి పడుచి ஒரே ரிஜன தமறா இன்குலன் சாதனை ஏதுக்கு ஜெிட்டுதமே அதுச்சி 24 மணி ঘন্টা ஜெிட்டுப்பா பராபனமறா பஞ்சிது புரி சைதனே தால தின்கமறே ஏ இன्यानेலக்கடே மாத்த காசு வந்து பர்சோல தமறா மலாமலா பாதேரி ஆ ஆலக்கடே மாத்த கம்மத்த மாத்த வந்து நகர்த்தி ஃபுட்துத மாத்த ஆலனக்கடி பெட்டி திந்தின நம்ம லேஜி மார பர்சா கே வரதன ஒன்றேதி கொண்டது கமலா విజయ ఈ దిక్కన భారీ అడ్డా దాదా మర్షద పెర సాధ్యనా తమాషా మాత బీల నాలు కరివక నమ్మల్ పొన్ శని పూజండు ఈ ఖండితా బరుడు అంచే దాదాన నిక్లేదు సహాయ ఆవడు

నాకు తినిటి వటేలియా ఉంటే ఎక్కుమార ఇంట్లో ఇది మండే చల్పమార నా హ్మ్ ఇంద దే కొ యాపల ఖర్చు బలపడమే ఇకంద పకపలి పోడతే పకద ஏ ரிஜ்ஜரமாரே ஃபோன்ல ரிங் ஆகுது தெப்பு நோக்குலி ஜன்ன தேம்பானே bolts phone யா யான் குறினுந்து ஃபோன் இந்த ஆ பெருகுடத லக்கது ஜினுமாரே அந்தியோ நரமணியே மறட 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 தொடு மறட ஆ மறட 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 ஆது

அஞ்சி தஞ்சி டாக்கீஸ் ஆப் இதே இந்த ஆப்